குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி ஆறு. இயற்றியவர் படுமரத்து மோசி கொற்றனார். பாடல்: மன்னுயிர் அறியா துன்னரும் பொதியில் சூருடை அடுக்கத்து ஆரம் கடுப்ப வேனிலானை தண்ணியல் பனியை வாங்குகதி தொகுப்ப கூம்பி ஐயன அலங்கு வெயில் பொதிந்த தாமரை உள்ளகத்து அன்ன சிறு வெம்மையலே. திணை: நெய்தல் திணை. கூற்று: தலைவன் கூற்று. அதாவது பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிய கருதிய தலைவன் தலைவியின் நல்இயல்புகளை நினைத்து பிரிவதை தவிர்த்தான். பாடல் விளக்கம்: நிலைபெற்ற உயிர்களால் முழுதும் அறிய முடியாத நெருங்குதற்கரிய புதிய மலையில் தெய்வங்களை உடைய பக்கத்தில் வளர்ந்த சந்தனத்தைப் போல வேனிற் காலத்தில் தலைவி குளிர்ச்சியை உடையவள். பனிக்காலத்தில் தலைவி பகலில் தான் பெற்ற கதிரவனின் கதிர்கள் தனக்குள் மறையுமாறு குவிந்து அழகாக அசைக்கின்ற வெயிலை உள்ளே வைத்து கொண்டிருக்கின்ற தாமரை மலரின் உள்ளிடத்தைப் போல் சிறிதளவு வெப்பமுடையவள். நன்றி.